Hello guys, welcome to Maha's daily vlog channel. நான் உங்கள் மகா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய ஸ்கின்ல நிறைய பிம்பிள்ஸ் வந்துச்சு, ஆக்னே, டார்க் ஸ்பாட்ஸு, அதுக்கப்புறமா பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது, ஈவன் டோன் இல்லாமல் அன்ஈவனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ரெமெடி சொல்ல போகிறேன். ஈஸியாக நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். வீட்டில் இருக்க மூணே பொருள் வச்சு நீங்கள் வந்து இந்த ரெமெடியை நீங்கள் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாங்க. இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நான் இதுக்கு வந்து நேம் என்ன வச்சுருக்கேன்னா magical cream அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ ஏன் magical cream அப்படி வச்சேன்னா, க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகுங்க. உங்கள் ஸ்கின்ல இருந்த இடமே தெரியாமல் அப்படியே மறைஞ்சு போயிடும். நம்மளோட ஸ்கின்ல எந்த ஒரு டார்க் ஸ்பாட்ஸோ பிக்மெண்டேஷனோ எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து அதை வந்து ரொம்ப அழகாக க்ளோயிங்காக பொலிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பேருக்கு பிக்மெண்டேஷன், ஆக்னே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா வீட்லேயே நீங்கள் வந்து க்யூர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இந்த ரெமெடிக்கு முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட்டு வந்து seeragam. seeragam நம்ம வீட்லேயே கிடைக்கிறது அண்ட் vendhayam. இந்த ரெண்டு ingredients தான் இந்த ரெமிடியில் மெயின் ingredients. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டு அது கூட வாட்டர் ஆட் பண்ணி ஒரு ஒன் ஹார் கிட்ட நீங்கள் இதை ஊற வச்சுடுங்க. ஒரு ஒன் ஹார் இல்லை ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் ஊற வைங்க. நல்லா சோக்காக விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த இன்க்ரீடியன்ஸை மட்டும் தனியாக வாட்டர்லேருந்து பிரித்து உங்களோட மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போது ஆல்ரெடி நம்ம சோக் பண்ண வாட்டர்லேருந்தே ஒரு டூ டு ஃபோர் டீஸ்பூன்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க அது கூடவே. Because அந்த வாட்டரில் வந்து நிறைய அதோட சத்தெல்லாம் இறங்கியிருக்கும். ஸோ அதே வாட்டரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அரைச்சதுக்கப்புறமா அதில் இருக்க ஜூஸ் அந்த எசன்ஸை மட்டும் நீங்கள் தனியாக எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி அதோட எசன்ஸை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் ஒரு க்ளீன் பவுலில் ஒன் டேபிள் ஸ்பூன் நான் aloe vera gel எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட ஸ்டோரில் வாங்கின aloe vera gel இருந்துச்சுன்னா அது தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து நேச்சுரலாகவே aloe vera ஜெல்லும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட கஸ்தூரி மஞ்சள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணாலே போதும், நம்ம கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம். அண்ட் லாஸ்ட்டாக நம்ம ஆல்ரெடி எடுத்த அந்த எசன்ஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாய்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் பியர்ட் சைடெலாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மஞ்சள் மட்டும் தவிர்த்துக்கலாம். மஞ்சள் இல்லாமல் நீங்கள் aloe vera gel and அந்த எசன்ஸை மட்டும் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த க்ரீம் கிடச்சிடும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த ஆலோவேரா ஜெல்லும் அந்த வாட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு லோஷன் ஆர் க்ரீம் பேஸில் உங்களுக்கு கிடைக்கும். இதில் fenugreek and cumin seeds add பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெண்டுமே நமக்கு பாரம்பரியமான உணவில் ஆட் பண்ணுற பொருட்கள் தான். ஸோ இது நமக்கு வீட்டிலையே கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த ரெமெடியை நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ டெக்ஸ்சர் பாருங்கள், நல்லா க்ரீமியாக கிடச்சிருச்சு. ஸோ நல்லா பீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு க்ரீம் பேஸில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட க்ரீம் ரெடி. லாஸ்ட்டாக இது கூட நான் கிளிசரின் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன் ப்ரிசர்வேட்டிவ்க்காக. உங்ககிட்ட கிளிசரின் இல்லைன்னா நீங்கள் ஒரு செவன் டேஸ்க்கு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளிசரின் இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் டேஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் கிளிசரின் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கனாலே உங்களோட க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இந்த லோஷன் பாட்டிலில் யூஸ் பண்ணுறேன். இந்த லோஷன் பாட்டிலில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் அப்பப்போ கொஞ்சம் லோஷன் மாதிரி எடுத்து டெய்லி அப்ளை பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு நான் இந்த லோஷன் பாட்டில் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் இல்லைனாலும் நார்மலாக உங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு க்ரீம் ஏதாச்சும் யூஸ் பண்ணி அதை வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி லோஷன்ஸ் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம லோஷன் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை நான் வந்து என்னோடய ஃபேஸில் டேரெக்டாகவே நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ நான் பாட்டில் ஓப்பன் பண்ணி என்னோடய ஹேண்டில் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? நீங்கள் நிறைய எடுத்து நிறைய அப்ளை பண்ணணுன்னு கூட அவசியமே கிடையாது. ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் எடுத்து நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த க்ரீம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் இந்த டபுள் ஃபிங்கரில் எடுத்து அதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நல்லா மசாஜ் பண்ணாதான் உங்களோட ஸ்கின்ல இன்டெப்த் போயிட்டு அது வந்து நல்லா வேலை செய்யும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு நிறைய பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா அதுக்கு லேட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் அப்ளை பண்ணுறதே வேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வாஷ் பண்ணால் கூட அந்த இன்டெப்த்தில் போன அந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் ரெமிடி வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டாக மிச்சம் இருக்கிறத நான் என்னோடய நெக்லேயும் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் ஃபேஸ் அண்ட் நெக் ரெண்டுத்துலேயுமே அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சேம் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஃபேஸ் ஒரு கலர், நெக் ஒரு கலர் இல்லாமல் ரெண்டுமே ஈவன் டோனாக இருக்கும். அண்ட் இந்த க்ரீமில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் அப்படியே ஜெல் ஆகிடும்.
இந்த க்ரீமை நீங்கள் மார்னிங், ஈவினிங் அண்ட் நைட் மூணு வேளையுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்போ வேணாலும் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்கனாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த க்ரீமை வந்து நீங்கள் மார்னிங் அண்ட் நைட் ரெண்டு டைம் ஒரு நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணால் கூட போதும். உங்களுக்கு சீக்கிரமாகவே பெட்டரான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ நீங்கள் இல்லை உங்களால் வந்து நைட் அப்ளை பண்ணிவிட்டு தூங்க முடியல அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை மார்னிங் மட்டும் கூட அப்ளை பண்ணிக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மார்னிங் அண்ட் நைட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் நிறையவே வந்து சீக்கிரமான ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நைட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த க்ரீமை வந்து நீங்கள் பாய்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதில் மஞ்சள் மட்டும் தவிர்த்துட்டு மற்றது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆர் கேர்ள்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அன்வான்டான ஹேர்ஸ் எல்லாமே வந்து க்ரோ ஆகாமல் அது வந்து தடுக்கும். ஸோ கேர்ள்ஸ் நீங்கள் பயப்படாமல் தாராளமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ரொம்பவே ஈஸியான ப்ராடக்ட்ஸ், வீட்டில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வச்சு நீங்கள் வந்து இந்த ஒரு க்ரீமை ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய skin care, hair care videos எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கெல்லாம் அது தேவைப்படுதோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.